ஓம் திருச்சிற்றம்பலம். தென்னானுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ்க. ஓம் நம சிவா, ஓம் சக்தி, ஹரஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அன்பானவர்களே, அன்புள்ளம் கொண்டவர்களே, சிவபெருமானால் பூலோகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்களே, மானிட பிறப்புகளே, மனிதநேயத்தை வளர்த்து கொள்ளணுன்றதுக்காகத்தான் இன்றைய நாள் இந்த கோட்டையில் யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாணம் என்றாலே இதே பசுமாடு மாதிரித்தான் யாழ்ப்பாணம், இலங்கை. இதே பசுமாட்டுன்ற சின்னம் தான் இலங்கை, அந்த தலை தான் யாழ்ப்பாணம். அப்போ யாழ்ப்பாணம் என்றது வந்து ஒரு ஞானம் பெற்றவர்கள், அறிவாளியல்கள், அன்பானவர்கள், மனிதநேயம் உள்ளவர்கள். இன்றைய நாள் இதே கோட்டையில் 150 வருஷத்துக்கு முன்னாடி ஒல்லாந்தர், பிரிட்டிஷ்கார், போர்த்துகீயர் வாழ்ந்த இடம். ஆனால் அதுக்கு முன்னாடி தமிழர்களுடைய ஈழம், இலங்கைன்றது வந்து ஈழந்தான் இலங்கை. இந்த யாழ்ப்பாணத்திலேருந்து இன்றைய நாள் இந்த அடியேனை நேற்று பட்டங்கள் படித்து பட்டம் பெற்ற இடத்துல சந்திச்சு நான் இந்த மீடியாவை. இந்த யாழ்ப்பாணம் என்ற சின்னமே ஒரு நந்தி தான், நந்தி சின்னம்தான். எத்தனையோ மாவட்டத்தில், எத்தனையோ இனத்தில், எத்தனையோ மதத்தில் உள்ள வந்து பட்டத்தை பெறுறாங்கன்னா அந்த பட்டத்தின் சின்னமே ஒரு உதாரணம். பட்டத்தின் சின்னமே நந்தி தான். அதே நந்தியை கிட்ட வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நந்திக்கு வேற்றுமை கிடையாது, அது பட்டம் தான் நந்தி. யாழ்ப்பாணம் சார்பன் ராமநாதன் காலத்திலேருந்து ஆறுமுக நாவலர்களுடைய சிலையில தான் அங்கே வச்சிருக்கு. இன்றைக்கு இதே நந்தியக்கிட்ட இந்த கோட்டையில் கிடந்து நந்தி சின்னங்களை பெற்றதுக்கு காரணம் அனைவரும் படித்தவர்கள் பட்டம் பெற்ற நாள். படிக்க வேணும். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஞானம் இருக்குது. அதாவது வீணை தான் கையில், சின்னமே வீணை தான்.
இன்றைய நாள் எல்லா மக்களுக்காகவும் இந்த அடியேன் தவத்திரு நாவண்ணா கானா சீனா கணபதி கதிரவேல் சைவ சமய சிவனடியேன் திருநீற்று சித்தர் யாழ்ப்பாணம் தொண்டமன்னாறு செல்லச்சன்னதியிலிருந்து, அதாவது சரவணை ஸ்ரீ செல்லக்கதிராம பொன்னி திருத்தலத்திலிருந்து சித்திரத்தேரோடு வேல் கொண்டு செல்லச்சன்னதி சென்று அங்கேருந்து செல்லச்சன்னதி கதிர்காமத்துக்கு யாத்திரை. வரலாறு சிறப்பு மிக்க யாத்திரை. இதிகாசனத்தின்படி புராணமும் சொல்லுது. அகத்திய முனிவர் தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த அடியேன் வரைக்கும் இந்த வருஷம் இந்த யாத்திரையை கடைப்பிடிக்கிறோம் என்றால் நாட்டில் சாந்தி சமாதானம் உருவாகணும், மனிதநேயத்தை வளர்த்து கொள்ளணும், அன்பையும் அறிவையும் ஞானத்தை வளர்த்து கொள்ளணும். அதுக்காகத்தான் இந்த யாத்திரை. எந்த நாட்டிலேயும் வேல் கொண்டு 58 நாள் 850 கிலோமீட்டர் 7 மாவட்டம் 3 மாகாணங்கள் 108 திருத்தலங்களையும் தாண்டி இந்த அடியார்கள் முருக பக்தரும் சிவர் அடியார்களும் பாத யாத்திரை செல்கிறோம் என்றால் எங்களுக்காக இல்லை, நாடு செழிக்கணும், நாட்டில் மழை பெய்யணும், இயற்கையான காற்று, இயற்கையான பூமி, இறைவனுடைய பூமி, சிவனுடைய பூமி, இயற்கையான நெருப்பு, அப்படியான இந்த தளம் யாழ்ப்பாணம். யாழென்றாலே இன்றைக்கு அந்த யாழ்ப்பாணம்னு சொல்லிக்க இன்னொரு உதாரணம், ராவணனுடைய 10 கலை 10 தலையாக்கி வச்சுக்கிறாங்க. அந்த தன்னுடைய ஒரு தலையை பின் முதுகால இழுத்துத்தான் வீணை செய்தவர் ராவணன். அப்போ கலைக்கு சொந்தக்காரன் தமிழன். 64 கலைக்கும் சொந்தக்காரன் சிவன் கொடுத்தது ராவணன்ட்ட தமிழ் மன்னன், 10 ராஜ்யங்களை ஆண்ட தமிழ் மன்னன், கைலாசத்தில் உள்ள சிவனை வர வச்சவர், 9 கோள்களையும் தன்னுடைய காலுக்குள்ள படியாக வச்சிருந்தவர். அப்போ இசையென்றால் ஆற்ற இலங்கையில் சிவன் ராவணனுக்கு கொடுத்தது 64 கலை. இப்போ அந்த கலையில் யாருமே இல்லை. அந்த கலையை கடைப்பிடிக்கிறவர்களுடைய கலையை கடைப்பிடிச்சவர்கள்லாம் இறைவனுடைய புள்ளியல், சிவனுக்கு சொந்தக்காரர். இன்றைக்கு இந்த அடியேன் எல்லாருக்காகவும் இதில் வேற்றுமை கிடையாது. இதில் மனுஷர்களாக வாழணும், மனித நேயத்தை வளர்க்கணும், அன்பாக இருக்கணும், கூட்டு குடும்பமாக இருக்கணும், அறிவோடு ஞானத்தோடு வாழ வேணும், வாழ வேணும், வாழ போகிறார்கள். ஒவ்வொருத்தரும் வாழ போகிறேன்டாதான் இன்றைக்கு இந்த முகநூலூடாக எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறேன். திருநீரெண்டாலே சிவ சின்னம்.
திருநீறு எல்லாரும் அணியுங்கள், நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். திருநீரண்டாலே பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. பதவி பதவி பெரிய பதவி. 63 நாயனர்கள் இருந்தவங்க பெரிய பதவி. திருமூலர் இருந்தவர் பெரிய பதவி, உலகத்துக்கே பதவி. பூசல நாயனர் பெரிய பதவி, திருமூலர் பெரிய பதவி. எல்லாரும் சிவனோட இருந்தவர்கள் தான், சிவனை தரிசித்தவர்கள் தான். அவர்களுக்கு பதவி இல்லை. எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு பதவி வரும், அது ஒரு 5 வருஷத்துக்கு தான். நிரந்தர பதவி சிவன் ஏற்கிறார் என்றால் வள்ளலார ஜோதியாக எடுத்தவர். எத்தனையோ தமிழர்கள் சிவனை வழிபட்டு, தமிழர்கள் சிவனை வழிபட்டு சிவலிங்கமாகி சித்தராகி சிவலிங்கங்கள் இருக்கிற திருத்தலம் தான் உலக நாடாக இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய தளத்தில் பொன்னியம்மா திருத்தலம் மட்டும் முருகன் சங்கும் வேலும் கொடுத்தது. இன்றைக்கு நல்லூரை பாருங்க, செல்லச்சன்னதியை பாருங்க, இந்த சில சில திருத்தலங்களை பாருங்க. முன்னீஸ்வரம், திருக்கேஸ்வரம், நகுலேஸ்வரம், தான்தோண்டீஸ்வரம், கோணேஸ்வரம் எல்லாம் வரலாறு இதிகாசனம். சும்மா அந்த படம் ஓடுற மாதிரியும் சீரியல் மாதிரியும் இல்லை தமிழன்ற வாழ்க்கை. தமிழனை யாருமே இலங்கை தமிழனை இலங்கை பூரா வாழ்ந்து கொண்டிருக்கிற 13 கோடி 60 லட்சம் தமிழர்கள், 13 கோடி 60 லட்சம் தமிழர்கள். ஆனால் எங்களோட நாடு இலங்கை தமிழருடைய நாடு. இது அரசியல் இல்லை. இது சில சில யூடியூப்கள் நியூஸ்களில் சொல்கிற இல்லை, உண்மைதான் சிவன், மற்ற எல்லாம் மாய, எல்லாருக்கும் தெரியும். முதல் படைப்பே தமிழன்தான். இந்த தமிழன் தான் சொல்லிக்க அந்த தமிழ் பேசுகிற ஆட்களுக்கும் தெரியும் தமிழன் தான். தமிழ் பேசும் முஸ்லீம், தமிழ் பேசும் இங்கே, அதாவது இங்கே பைபிளை இங்கிலீஷ்காரன் பைபிளை தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணினது ஆறுமுக நாவலர். தமிழாக்கின ஆக்கியனம் பண்ணினது இங்கிலீஷ் தமிழனுக்கு தெரியுமா? பைபிள் வச்சுட்டு இருக்கிற ஆட்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணினது ஆறுமுக நாவலர். இன்றைக்கு ஒருத்தரும் சித்தி பெற்றிருக்கிறாருன்னு சொன்னால், இன்றைக்கு முதல் மந்திரம் கணங்களுக்கு அதிபதியான கணபதி உபதேசம் பண்ண வேதவியாசர் தான் எழுதினவர். அதிலே இருந்தான் வேதமாய் ஆதியாய் வேத நான்காய் அடிமுடி தெரியா வண்ணம் ஜோதியாய் நிறவன் என்ற துணவனே நமச்சிவாய. இன்றைக்கு நம்ம எங்களோட சகோதர மொழியில உள்ள சித்தார்த்தன் புத்தர், அவர் சிவனை வணங்கினவர், தமிழன். நாங்க சொல்லல, இதிகாசனம் சொல்லுது. எங்களுடைய இதிகாசனம் வரலாறுகளை மறைக்கலாம், தோண்டி புதைக்கலாம், அது சிவலிங்கமா வரும். எங்களோட தமிழர்களையும் கொண்ட நீங்கள் புதைக்கலாம், அது லிங்கங்கள்.
அது சமாதி இல்லை, லிங்கங்கள். அதனால் இந்த நாட்டில் இவ்வளோ காலம் வாழ்ந்த மக்கள் எவ்வளோ துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், படிப்புகள் இல்லாமல் எல்லாம் வாழ்ந்து இன்றைக்கு எங்களோட நாடு ஒரு ஞானம் பெற்ற நாட்டை தேவையில்லாத வசனங்களாலேயும் தேவையில்லாத நடைபயிற்சிகளாலேயும் வெள்ளக்காரன் ஒரு வசனம் சொன்னவன், நட உட பாவனை சொல் செயல். இது இலங்கை ஸ்ரீலங்கா பொலிசுக்கு வெள்ளக்காரன் சொன்ன வசனம். DO organisation department, டிஓண்டா தமிழ் இங்கிலீஷ் வசனம் ஆர்கனைசேஷன் டிபார்ட்மெண்ட். சரியா பொலிசு நிர்வாகம் சரியா இருந்தா எங்களோட நாடு எவருக்கும் எந்த மதம் ஜாதி மத வேதம்ன்ற ஒரு பிரச்சனை வராது. அனைத்து பொலிசுமா அதிபரில் இருந்து பொலிசுக்காரருக்கெல்லாம் இந்த அடியேன்னு சொல்கிறேன், தண்டனை யாரும் கொடுக்க அடிக்கிற உரிமையை கொடுக்குறாங்க. ஜனாதிபதிக்கு அடிக்கிற உரிமை இல்லை, பிரதமருக்கு அடிக்கிற உரிமை இல்லை, அமைச்சருக்கு அடிக்கிற உரிமை இல்லை. அந்த உரிமையை கொடுக்குறதாரு? மக்கள். அப்போ இனியும் மக்களை துன்பப்படுத்த வேணாம். தேவையில்லாத பழக்கங்களுக்கு ஆளாகாமல் எல்லாரும் அன்புள்ளவர்களாகவும் அறிவோடும் பண்போடும் பாசத்தோடும் ஞானத்தோடும் வாழ வேணும் என்று இன்றைய நாள் இந்த அடியேன் ஜோதியாகிற அடியேன் என்ன ஒன்று, இந்த நாட்டில் சாந்தி சமாதானம் உருவாகணும், அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சித்திர தேரொன்று செய்து இந்த வருஷம் தேரண்டாலே எல்லா கோயில்களையும் தேர் இருக்கு, விலை மதிக்க இயலாத தேர். இது சிவனுடைய தேர். மகாசுரன் தாய் மாயைக்கு சிவன் கொடுத்த தேர். அந்த தேரில் இருந்தான் முருகனை மகாசுரனை அழிக்கலான்றதுக்காக அதே தேரில் இருந்து மகாசுரன் ஓடி ஒழிச்சு கொண்டிருந்தவர், ஓடி ஓடி திரிஞ்சவர். கடைசியாக அந்த தேரை வந்து முருகன் போய் கேட்டார். அப்போ முருகன் சொன்னார், அப்பா எனக்கு எந்த புள்ள நான், நீ எந்த உங்களுடைய புள்ள, இது எனக்குத்தான் உரிமை இருக்கணும் வழியே வேற யாருக்கு இருக்கக்கூடாதுன்னு கையை சிவனிட்ட நீட்டத்தான் அந்த சித்திர தேர் கிடைச்சது. அந்த தேரில் இருந்துதான் மகா அசுரனை முருகன் வேலால் எய்யும் போது ஓடி ஓடி ஒழிச்சவர், ஏலா போயிட்டு மாமர வேல்சம் போட்டவர். அந்த மாமர வேல்சத்தை உடனே முருகன் வேலால் எய்யும் போது முக்காவாசியும் காவாசியுமாக பிளந்தது. மகாசுரன் அழியாவரம் பெற்றவன். அதில் முக்காவாசி மயிலாகவும் காவாசி சேவலாகவும் முருகனை அசுரன் மயிலாக இருந்து சுமக்கிறதாகவும் திருப்பி முருகன் சேவல் கொடியாகவும் சுமக்கிற தேர்தான் இந்த யுத்த மகா இந்த நாட்டில் நடந்திருக்கு. இனியும் நடக்காமல் அனைவரும் ஒற்றுமையாக கூட்டு குடும்பமாக வாழுங்க. பெற்ற தாய் தகப்பன்னு சொல்ல கேட்டு நடையுங்க, அன்பாக இருங்க. கொஞ்ச கால வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் டைம், ஒரு மனிதன் வாழ்க்கை 1.5 மணித்தேரம் தான் சிவன் எழுதுறது. அது நடக்கிற நடையா சரியாக நடந்தால் தான் 120 வருஷம். அது சில பேர் 120 வருஷம் வாழையில 60 வருஷம்தான் வாழ்கிறாங்க. ஏனென்றா சிவனுக்கு தெரியாத வார்த்தைகளும் செயல்களும் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த நாட்டில் சிவனை கும்பிட்றவரெல்லாம் வாழ போகிறார்கள். சிவபூமி அனைவரும் சிவன். கைலாசத்தில் ஒவ்வொரு நாடும் நாசாவில் போய் ஆய்வு செய்கிறாங்கன்னா நடராஜ பெருமானை வச்சு தானே ஆய்வு செய்கிறாங்க. அப்போ அவர் யார்? சிவபெருமான். சிவனை கும்பிடுங்க, திருநீறு அடியுங்க, கையெடுத்து கும்பிடுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.